நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். காலையிலேருந்து கடுமையான வேலை, நேரம் கிடைக்கல, வீடியோ போடுவதற்கு நேரம் கிடைக்கல. இப்போ தான் நேரம் கிடைச்சிச்சு. அதனால் நம்ம ஸ்டாலின் தோழர் வர சொல்லி அடுத்து அவரை ஒரு பேட்டி எடுக்கணும். அதற்கு முன்பாக நாமளே பேசி ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்ற இந்த காணொலி. தோழர், இந்த தமிழ்நாடு முழுவதுக்கும் இந்த வெள்ள நிவாரண உதவிகள் அது ரொம்ப படு ஸ்பீடாக எல்லாருமே பண்ணிக்கிருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா நபர்களுமே வாலண்டியராக கொண்டு போய் நிதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்சல் பார்சலாக தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் அனுப்பிவிட்டே இருக்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க எனக்கு தெரியும். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில உதவிகள்லாம் தூத்துக்குடிக்கு பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ ஒரு புது டிக் ஆனால் இப்போ ஒரு புது டெக்னிக்கை நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பியை ஃபாலோ பண்ணுறாங்க. நோட் பண்ணீங்களா?
தெரியலையே.
ச சமூக வலைத்தளங்களில் அந்த விஷயம் பயங்கரமாக வைரலாக போய் இருக்குது.
ஆ.
அதாவது நீங்கள் காசு செலவு பண்ண தேவை கிடையாது, அங்கங்கே போய் மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி தூத்துக்குடிக்காரங்களுக்கு வந்து உதவி செய்யணுங்க, நிதி கொடுங்க அப்படின்லாம் கேட்க தேவையே கிடையாது. முதலையாச்சும் ஈழ பிச்சை எடுத்து நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பியை வாயில போட்டு தெரிஞ்சாங்க. ஆனால் இப்போ ஒரு புது டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
எந்த ஒரு மேல் நோகாமையே நானும் நிவாரணம் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி தெரியுமா? பொதுவாகவே நாம் கூமுட்டை கட்சி யார்? அவங்க வந்து ஒரு சமூக வலைத்தள கட்சி. நீங்கள் களத்தில் அவங்கள எங்கேயும் பெரும்பாலும் பார்க்கவே முடியாது. சமூக வலைத்தள கட்சி. இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வாலண்டியராக போய் இந்த மக்களுக்கு எந்த விதமான அடையாளங்கள் இல்லாமல் உதவிகள் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த மக்கள்கிட்ட போய் பொருள் கொடுக்கறது, அப்புறம் பண உதவிகள் பண்ணுறது. இப்போ இந்த பாலா கூட பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி பண உதவிகள் பண்ணுறது, பொருள் கொடுக்கறது, உணவுப் பொருட்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு வகையான உதவிகள் எந்த விதமான அடையாளங்கள் இல்லாமல், அது கொச்சி கட்சி கொடியோ இல்லை பேனரோ எதுவுமே இல்லாமல் அடையாளங்கள் இல்லாமல் ஒரு சில உதவிகள்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அந்த வீடியோ கிளிப்பிங் இருக்குல்ல, அதை எடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சமூக வலைத்தளங்களை நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பி அப்லோட் பண்ணிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய நிவாரண உதவிகள் அப்படின்ற மாதிரி புது விதமான ஒரு உருட்டுகள்லாம் உருட்டி இருக்காங்க. என்ன அசிங்கமா இல்லையா அவங்க எல்லாத்துக்குமே? ஒரு மனிதனுடைய உழைப்பை வந்து எப்படியெல்லாம் சுரண்டலாம் அப்படின்றதுல புதுசு புதுசாக யோசிப்பீங்களாடா. இதுக்கு தான் நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை Seeman அவர்கள் என்ன சொன்னார்னா, ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க, எந்த ஒரு நிவாரணப் பொருட்களையும் ஸ்டிக்கர் ஒட்டாமல் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் சொன்னதற்கான காரணம் என்னன்றது இப்போதான் தெரியுது. ஸ்டிக்கர் ஒட்டாமல் நீங்கள் கொடுத்தாதான் அந்த வீடியோ எல்லாமே நாங்கள் எடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிவாரண உதவிகள் சொல்லலாம்ல அப்படின்றக்காக இந்த தற்குறி தம்பியை இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிருக்காங்க. நமக்கு ஒரு செய்தி வந்துச்சு, அந்த செய்தியை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இப்படியெல்லாம் கேவலமாக வேலை பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஓகே, அது அவங்களுடைய புத்தி. அது மட்டும் கிடையாது மக்களே, இதோட சேர்த்து இன்னும் ஒரு சில தரவுகள்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள், தமிழர்கள், கொஞ்சம் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே என்னன்னா அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்த ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. அனைத்து ஜாதியை சார்ந்த மக்களுமே இருப்பாங்க, அனைத்து மதத்தை சார்ந்த மக்களுமே இருப்பாங்க. இந்தியா முழுமைக்கும் அப்படிதான் நான் தமிழ்நாடு ஒன்று பேசுகிறேன், சரியா? அப்போ தமிழ்நாடு என்பது ஒரு அனைத்து சமுதாய மக்களையும் உள்ளடக்கிய ஒரு மாநிலம். அதே மாதிரி அனைத்து மதங்களையும் உள்ளடக்கிய ஒரு மாநிலம். ஆனால் இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய kudigaran Seeman அவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஜாதிகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் எந்த ஒரு பர்டிகுலர் ஜாதிக்கும் கூட அவங்க பிரச்சனை என்று வருகின்ற பொழுது களத்தில் இறங்கி போராடியது கிடையாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பிசி எம்பிசி மக்கள் எடுத்துக்கங்க. இந்த மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் பிசி எம்பிசி மக்களுக்கு எத்தனையோ இன்னல்கள் எல்லாமே பண்றாங்க. சட்ட ரீதியாக எத்தனையோ இன்னல்கள் பண்றாங்க. மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வந்து எடுத்தாங்க. யாருக்கு? பிசி எம்பிசிக்கு. இந்த குடியாரன் Seeman உம் யாரெல்லாம் ஆண்ட பரம்பரை, யாரெல்லாம் வந்து தமிழ் குடிகள், யாரெல்லாம் வந்து ஒரு வீரம் செறிந்த மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி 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 அவங்க ஃப்ரேம் பண்ணி அவங்களை வந்து ஒரு ஒரு பெருமையை புகுத்தி தற்காலிகமாக உட்கார வச்சிருக்கானோ அந்த மக்களுக்கு தான், பிசி எம்பிசி மக்களுக்கு தான் நம்ம ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா இடஒதுக்கீடு வந்து எடுத்தாங்க. மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு எடுத்தாங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடு எடுத்த கண்டிச்சு இது நாள் வரைக்கும் ஒரு போராட்டம் கூட பண்ணது கிடையாது kudigaran Seeman. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் வந்து இல்லாமல் போச்சுங்க இடஒதுக்கீடு பிசி எம்பிசி மக்களுக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி தான் ஃபர்ஸ்ட் களத்துல போராட்டம் பண்றாங்க. அதற்கு பின்பாக அனைத்து கட்சிகளும் என்ன பண்றாங்க, களத்தில் இறங்குறாங்க. ஸோ விதை போட்டது முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்பையும் கூட இந்த பிசி எம்பிசி மக்களுக்கு ஆதரவாக ஒரு துளியளவு போராட்டம் கூட இந்த ஒன்றிய பாஜக அரசை கண்டிச்சு naam koomuttai katchiயுடைய kudigaran Seeman ஒரு போராட்டம் கூட பண்ணது கிடையவே கிடையாது. வெறும் ஜாதி பெருமை குடிபெருமை பேசினா மட்டும் போதுமா? அந்த மக்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்களை களத்தில் இறங்கணும்ல. kudigaran Seeman இறங்குனது கிடையவே கிடையாது. அது மட்டும் கிடையாது, பிசி எம்பிசி மக்களை மேற்கொண்டு வஞ்சிக்கும் விதமாக நம்ம சென்னை ஐஐடி இருக்கு இல்லையா, சென்னை ஐஐடினா மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வித்துறை, சரிங்களா? அந்த சென்னை ஐடியில் ஐஐடியில் இது பேராசிரியர் பதவிகள் வந்து இருக்குது. அதே மாதிரி துணை பேராசிரியர்கள் பதவிகள் இருக்குது. இந்த பேராசிரியர் பதவிகளையும் சரி துணை பேராசிரியர் பதவிகளையும் சரி இடஒதுக்கீடு முறையிலும் கூட பிசி எம்பிசி மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படவில்லை. பிசி எம்பிசி மக்களுக்கு kudigaran Seeman யாரெல்லாம் வந்து குடிபுறம் பேசுறானோ அந்த மக்களுக்கு தாங்க. இது வரைக்கும் வந்து ஒரு அந்த அந்த சட்டத்தின்படி கூட இடஒதுக்கீடு முறையை வந்து அமல்படுத்தவே இல்லை. அங்கே வந்து பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் எல்லா பதவிகளும் கோல வச்சுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு ஐம்பது சீட்டு வந்து பிசி எம்பிசி மக்களை ஒதுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சீட்டு அதில் பணியில் வேலை பார்க்குற நபர்கள் எவ்வளோ பார்த்தோம்னா வெறும் இருபத்தைந்து நபர்கள் அப்படிதான் இருக்காங்க. மீதம் இருக்க அப்போ இருபத்தைந்து இடங்கள் பார்ப்பனர்கள் இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரி ஒரு அடிப்படை சார்ந்த அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயம், உரிமை தேவைகள் சார்ந்த விஷயம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு பிசி எம்பிசி மக்களுடைய உரிமைகளுக்காக kudigaran Seeman இதனால் வரைக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டிச்சு ஏதாச்சும் போராட்டம் பண்ணியிருக்கானா, கேள்விகள் எழுப்பியிருக்கானா? ஒன்றுமே எழுப்புனது கிடையாது. வெறும் குடிப்பெருமையை மட்டும் அந்த அந்த மக்களுக்கு பேசு பேசுன்னு சொன்னால் அவங்களாம் வந்து தங்களுடைய அரசாங்கத்தினுடைய பதவிகளை தங்களுடைய பங்களிப்பு வந்து என்னைக்கு செலுத்த போகிறாங்க, என்னைக்கு போக போகிறாங்க, கல்வி கற்றுத்தருகின்ற இடத்திற்கு என்னைக்கு போக போகிறாங்க? எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்களே, ஆ ஆசிரியர் படித்து நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்களே. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ஃபுல்லாமே சென்னை ஐஐடியில் போய் இடஒதுக்கீடு முறையிலும் கூட போக முடியலையே. அப்போ உன்னுடைய தலையாய எதிரி யாராக இருக்கணும்? ஆனால் kudigaran Seeman னு கேட்குறானா? எதுவுமே கேட்டது கிடையாது. ஸோ வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிசி எம்பிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு தமிழ்நாடு. அப்போ வந்து நீ பிசி எம்பிசி மக்கள் குடியுரிமை பேசுகிற அந்த மக்களுக்கு ஆதரவாச்சும் நீ ஏதாச்சும் போராட்டம் பண்ணியிருக்கணும்ல, போராட்டம் பண்ணவே இல்லை. சரி, பிசி எம்பிசியை விட்டுரு, தொல்குடி தொல் தமிழ் குடி அப்படின்னு சொல்லி இந்த எஸ்சி எஸ்டி மக்களை சொல்றேல, அந்த எஸ்சி எஸ்டி மக்கள் ஜாதிய கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது ஏதாச்சும் ஒரு போராட்டம் அப்பயாச்சும் நீ பண்ணியிருக்கியா? அப்பயாச்சும் பண்ணியிருக்கியா? அதுவும் பண்ணலை. பிசி எம்பிசி மக்கள் தான் எந்த விதமான போராட்டமும் பண்றது கிடையாது. எஸ்சி எஸ்டி மக்களும் ஜாதி கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அந்த மக்களுக்கு ஆதரவாச்சு நீ போராட்டம் பண்ணியிருக்கணும்ல, எதுவும் பண்ணவே இல்லை. இப்போ நம்ம மோடி அரசாங்கம் விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது மலம் அள்ளுறவன் வந்து மலம் மட்டும் தானே அள்ளணும், உங்கள் அப்பா ஆத்தா வந்து மலம் அள்ளுறாங்களா, அள்ள துள்ள பார்த்தாங்களா சொல்லு, நான் அதுக்கு வேணா எவ்வளோ லோன் தரேன், அதுக்கு லோன் தரேன், நீ கலெக்டர் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி லோன் கேட்டால் தர மாட்டேன். இந்த மாதிரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் அடிப்படையில் உங்கள் அப்பா ஆத்தா வந்து ஏதாச்சும் ஒரு குலத்தொழில் பண்ணாங்கன்னா சொல்லு, நான் அதுக்கு வேணா லோன் தரேன், உன்னுடைய குலத்தொழிலை பெருக்க அப்படின்ற அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து அந்த மக்கள் என்ன பண்ணுறான், அந்த வர்ணாசிரம கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரதுக்கான வேலையை பார்க்குறான். குலத்தொழில் முறையை வந்து நிறுவ பார்க்குறான். யாரு? மோடி அரசாங்கம். இப்போ இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆதரவாச்சு நீ ஒரு போராட்டம் பண்ணியிருக்கியா? பல இடங்களில் எஸ்சி எஸ்டி மக்களும் ஜாதிய கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. திருமோகூரில் நாற்பது வண்டி அடிச்சு உடைச்சாங்க. தலித் சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அடிச்சானா மேலே வர மாட்டான் அப்படின்னு திட்டமிட்டு அடிச்சாங்க. ஒரு போராட்டம் பண்ணது கிடையாது. நாங்குநேரில் பண்ணது கிடையாது. இங்கே பெருங்குடியில், மதுரை பெருங்குடியில் பண்ணது கிடையாது. அப்போ போகிற அப்போ தமிழ்நாடு, நான் மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து பிசி எம்பிசி மக்கள், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்கள், அதே மாதிரி இந்து இஸ்லாமியர்கள், அதே மாதிரி கிறிஸ்தவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து ஒரு தமிழ்நாடு. அப்போ நீ பிசி எம்பிசி மக்களுக்கும் நீ போராட்டம் பண்ணது கிடையாது, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஆதரவாகவும் போராட்டம் பண்ணது கிடையாது. அப்போ நீ யாருக்கு தான் நீ இருக்கிற, நீ என்னத்துக்கு தான் கட்சி நடத்துகிற? அந்த கேள்வி எல்லாமே இயல்பு இயல்பு எழும்புது இல்லையா? சரி, நீ பிசி எம்பி பிசி எம்பிசி மக்கள் போராட்டம் பண்ணல, எஸ்சி எஸ்டி மக்கள் போராட்டம் பண்ணல, சரி இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் வேறு, உருது பேசும் இஸ்லாமியர் வேறு அப்படின்னு சொல்லி உன்னுடைய ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை இந்த இஸ்லாமியர்களே புகுத்த நினைச்சல. நீ வந்து உருது பேசும் இஸ்லாமியர்களாம் வந்தேருன்னு சொல்லிட்ட, ஓகே, உருது பேசும் இஸ்லாமியர்கள் விட்டுரு, தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, அவங்க மோடி அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களால வஞ்சிக்கப்படுறாங்களே. ஆ பார்லிமெண்ட்ல என்ன பண்றாங்க, இஸ்லாமியர்கள் எல்லாத்துக்குமே அந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை எடுத்துடுறாங்க, மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க. ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை நம்ம இஸ்லாமியர்களுக்கு ஏன் எடுத்தீங்கன்னு சொல்லி நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்டை குரல் எழுப்புறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்பிகள் பார்லிமெண்ட்டில் குரல் எழுப்புறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த எம்பிகள் திராவிட சாரி பார்லிமெண்ட்டில் குரல் எழுப்புறாங்க, போராட்டங்கள் பண்றாங்க. நீ தமிழ் பேசும் இஸ்லாமியர்களுக்காச்சும் போராட்டம் பண்றா? அதுவும் நான் பண்ண மாட்டேன். என்னது கட்சி நடத்துற? ஆ என்னது கட்சி நடத்துற? இஸ்லாமியர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுகின்ற பொழுது நீ அமைதியாக போற, அமைதியாக கடந்து போற, இதான் உன்னுடைய வேலை. மணிப்பூர்ல கலவரம் நடந்துச்சு, பல இஸ்லாமிய மக்கள் கொல்லப்பட்டாங்க, கிறிஸ்தவ மக்கள் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு போய் நீ போராட்டம் பண்ற. அந்த போராட்டம் பண்றப்பையும் கூட நீ இந்த மணிப்பூர் கலவரத்திற்கு யார் காரணமா இருக்காங்களோ மோடி அரசாங்கம் கண்டிச்சு போராட்டம் பண்ண மாட்டான். அங்கேயும் கூட அங்கேயும் கூட என்ன பண்ற, உன்னுடைய வெறுப்பு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுற, ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலியா வேலை பார்க்குற. அங்கேயும் கூட என்ன பண்ண, நீயே இஸ்லாமியர்கள் எல்லாமே சைத்தானின் பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் எல்லாமே சைத்தானின் பிள்ளைகள்.
ஆ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு என்பது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாம் எல்லாமே உள்ளடக்கிய மக்கள் தானே. நீ யாருக்குமே ஒரு பர்டிகுலராக வந்து இன்ன மக்கள் என்ன போராட்டம் பண்ண காட்ட முடியல, கை சுட் விரல் விரல் நீட்டி காட்ட முடியல, ஒன்றுமே ஒரு போராட்டம் பண்ண மாட்டேறியா அப்படின்னு என்ன என்னத்தை கட்சி நடத்துறேன்னு ஒன்றும் புரியவே இல்லை. சமூக வலைத்தள கட்சி முன் நடத்துறியா? இதோட இன்னொன்று கேட்கவா, தமிழ்நாட்டில் தற்பொழுது வெள்ளம் வந்திருக்கு, பயங்கரமான கடுமையான கொடுமையான மழை. ஓகேவா? சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, திமுக ஃபெயிலியராக கூட ஆயிடுச்சுன்னு கூட வச்சுக்கோ. நான் என்ன சொன்னேன், திமுக ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, ஓகேங்க, ஆமாங்க, அவங்க வந்து கரெக்டாக வந்து வை வடிகால் சிஸ்டம்லாம் சரி பண்ணலை, ஓகே, உன்னுடைய உன்னுடைய பேச்சுக்கு நான் வாரேன். நான் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுறாங்க, நம்ம மத்திய அரசாங்கத்திடம் நிதி கேட்குறாங்க, பேரிடர் நிவாரண நிதி வந்து கேட்குறாங்க. இது வந்து யாருடைய காசும் கேட்கவே இல்லை, நாம வரிப்பணமாக செலுத்திய காசை திருப்பி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு முறை, ஒரு முறை ரெண்டு முறை நினைக்கிறேன், சரியா தெரியல, ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ என்ன பண்ணணும்னா அவங்க நிதி வந்து தரணும், பேரிடர் நிவாரண நிதி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்துக்குமே தரணும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து அதிகமான நிதியை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து குறைந்தபட்ச நிதியை வந்து ஒதுக்கி இருக்காங்க. எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. மத்திய பேரிடர் குழு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா இடங்களையும் பார்த்துட்டு போய் இவ்வளோ எஸ்டிமேட் போட்டு இவ்வளோ ஆமாங்க இது வந்து ஒரு பேரிடர் தான் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்டை கூட நம்ம மோடி அரசாங்கம் அக்செப்ட் பண்ணி அதற்கான நிதியை ஒதுக்க மாட்டாங்க, தர முடியாதுன்றாங்க நிதியை. ஆனால் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் தானே திமுக வந்து கேள்வி கேட்குறாங்க, நிதி கொடுன்னு கேட்குறாங்க. நீ அட்லீஸ்ட் பாஜக எதிர்த்து ஒரு கண்டன குரல், ஒரு கண்ட கண்டன குரல் களத்தில் இறங்கி ஒரு சின்ன போராட்டம், தெருமுன போராட்டம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு சின்ன கருத்தரங்கம், பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு நிதி தர மறுக்கும் பாஜகவை கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம் அப்படின்னா உன்னால போராட்டம் முடி முடியுமா? போராட்டம் பண்ண முடியுமா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? துணிவு இருக்கா? எல்லா மக்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீ யாரெல்லாம் வந்து ஆண்ட பரம்பரை பெருமை பேசுனியோ அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க மழை வெள்ளத்தால. யாரெல்லாம் வந்து தொல்குடிகள்னு சொன்னையோ அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் தமிழ் பேசும் இஸ்லாமியர்களும் பேசணுமையோ அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆ மொத்த ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தமிழ் மக்களுக்காக தான் பாஜக அரசாங்கம் நிதி தர மறுக்கிறாங்க. உன்னால் கேட்க முடியுமா? கூமுட்டை Seeman ஒன்று தான் கேட்குறேன், கேட்க முடியுமா? கேட்க மாட்டேன். ஏன்னா நீ பாஜக கைக்கூலி, ஒரு போராட்டம் சுட்டி காட்ட முடியாது. மக்களே, நானும் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன் மக்களே. ஒவ்வொரு முறையும் நான் பார்த்துருக்கேன், எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் நாம் தமிழர் கட்சியுடைய துண்டறிக்கை மட்டும் எங்கள் வீட்டுக்கு வரும். வெறும் துண்டறிக்கை. ஒரு நாலு பேர் வருவாங்க, கொடுத்துட்டு போவாங்க, ஆட்சி மாற்றம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க. அந்த நாளை தவிர வேறு எங்கேயுமே நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளை ஒரு சாதாரண சாக்கடை பிரச்சனை கூட நான் பார்த்தது கிடையாது, பார்த்தது கிடையாது.
அந்த அளவுக்கு தான் வந்து naam koomuttai katchiயினுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. ரெண்டாவது வந்து அனைத்து மக்களுடைய உழைப்பை சுரண்டுவது என்பது ரொம்ப ஒரு தவறான விஷயம், சரிங்களா? அதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நான் சொன்னேன் இல்லையா, சமூக வலைத்தளங்கள் நிறையா பதிவுகள் நான் பார்த்தேன். அந்த பதிவுகள் எல்லாமே பார்த்தோம்னா வேற ஒருத்தவங்களுடைய வீடியோ கிளிப்பிங் எடுத்து போட்டு இவங்க மாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி நிவாரணம் அப்படின்ற மாதிரி பொய் பிரச்சாரங்களையும் பரப்பிக்கிருக்காங்க. ஆ மனிதனா நேர்மை வேணும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.